அனைவருக்கும் நமஸ்காரம். அடியேன் கோவையிலிருந்து கிருஷ்ணவேணி. குரு வாழ்க, குருவே துணை. ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோ முகம் நிர்சிம்ஹம் பீஷ்ணம் பத்ரம் மிருதிம் மிருதிம் நமாம்யகம். ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம தாயாருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி ஸ்ரீ நரசிம்ம பெருமாளுடைய திரு நட்சத்திரம் சுவாதியை பற்றி இன்று நாம் பார்ப்போம். காலசக்கரத்திற்கு 7ஆம் பாவகத்தில் 4 பாதமும் பிரவேசிக்கக்கூடிய இருக்கக்கூடிய ஒரு அருமையான ராகு நட்சத்திரம் சுவாதி. இந்த சுவாதி நட்சத்திரத்தில் அவதரித்தவர் தான் நரசிம்ம பெருமாள். இந்த நரசிம்ம பெருமாளுடைய சிறப்பம்சம் கருட பகவானுடைய நட்சத்திரமும் சுவாதி. வெள்ளிக்கிழமை 1/8/2025 சுவாதி நட்சத்திரத்தோடு பிறக்கக்கூடிய ஒரு நன்னாள் இந்த ஆண்டு. இந்த நட்சத்திரம் ஒவ்வொரு தமிழ்நாட்டில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கக்கூடிய பிறந்த ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம பெருமாள், நரசிம்ம பெருமாள் கருட சன்னதியோடு இருக்கக்கூடிய சிறப்பு அவதாரமாக நிறைய வைஷ்ணவ தலங்கள் உண்டு. அதில் இப்போ கோவை எடுத்துக்கிட்டிங்கன்னா உக்கடம் பகுதியில் நரசிம்ம பெருமாள் வீற்றிருக்கிறார். ரொம்ப அருமையான அற்புதமான ஸ்தலம். தமிழ்நாட்டில் தலையாய வைணவ ஸ்தலமாக நம்மாழ்வாருடைய திருநகரிக்கும் இது தொடர்பு உண்டு அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சுவாதி என்றால் நரசிம்மருக்கு மட்டுமல்ல, பகவான் வாகனமாக இருக்கக்கூடிய கருடனுக்கும் உரித்தானது அப்படிங்கிற கருத்தையும் இந்த பதிவில் நீங்கள் எல்லாருமே கேட்குறவங்க எல்லாருமே இதுவரையில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய சந்தேகங்கள் இருந்தால் ஜோதிடம் ஆன்மீகம் சார்ந்து கேட்கலாம். ஆழ்வார் திருநகரில் கருடனுக்கு தனி ஏற்றம் உண்டு, சன்னதி உண்டு. இங்கு கோயில் மதில் மேல் வடகிழக்கு மூலையில் கருடாழ்வார்க்கு ஒவ்வொரு மாதமும் சுவாதி நட்சத்திர அன்று திருமஞ்சனம் நடக்கும். எல்லா நரசிம்ம பெருமாளுடைய சன்னதியிலும் பெருமாள் சன்னதியிலும் கருடாழ்வார் இருப்பார். தனி சன்னதியாக நேரடியாக சாட்சாத்தமாக நின்று அவர் வணங்கக்கூடிய கருட பகவான கருடனுடைய ஆழ்வாராக இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு.
வடகிழக்கு மூலையில் தனியாக கருடருக்கு என சந்நிதி உள்ளது. இங்கே கருடனுக்கு 2 உயரமான தீபஸ்தம்பங்கள் உண்டு. முற்காலங்களில் நித்தியமும் அந்த தீபஸ்தம்பங்களில் தீபம் ஏற்றுவார்களாம். ஆனால் இந்த காலத்தில் எப்போதாவது தான் ஏற்றுகிறார்கள். சனிக்கிழமையோ இதுபோல் சுவாதி நட்சத்திரம் அன்னைக்கோ செய்கிறாங்க. சுவாதி நட்சத்திரம் அன்னைக்கு நம்ம வீட்டில் லக்ஷ்மி நரசிம்ம பெருமாள் அல்லது பெருமாள் தாயாரோட இருக்கக்கூடிய படத்துக்கு பூஜை செய்து கற்கண்டு நெய் தீபம் ஏதாவது பால் பாயாசம் வைத்து கருடனுடைய மந்திரத்தையும் உச்சாரணம் பண்ணி வடகிழக்கு மூலையில் நம்ம தீபம் ஏற்றும் பொழுது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒவ்வொரு வருஷமும் ஆடி மாதம் சுவாதி நட்சத்திரம் அன்று கருடனின் அவதாரமான உற்சவம் ஒவ்வொரு கோயிலையிலும் உற்சவ மூர்த்தியாக 10 நாட்கள் விமர்சையாக கொண்டாடக்கூடிய அமைப்பு உண்டு. ஏன்னா கல் மண்டபம் 10 நாட்களும் வைஷ்ணவ திவ்ய பிரபந்த சேவா காலம் கோஷ்டி நடைபெறும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த வேளைகளில் பக்கத்து கிராமங்களில் ஆண் பெண் என பல்லாயிரக்கணக்கான மக்கள்கள் 10 நாட்கள் தீவிரமாக விரதமிருந்து இந்த கருடனுக்கு பால் குடம் எடுத்து வரக்கூடிய ஐதீகமும் உண்டு. அது மட்டுமல்லாமல் தினமும் பலரும் வந்து நேர்த்திக்கடனாக சிதறு தேங்காய் உடைக்கக்கூடிய அமைப்பு, அதுவும் அங்கே தனி சன்னதியாக இருக்கக்கூடிய விநாயகருக்கு பிரார்த்தனை என்ன வேண்டுதல் சங்கல்பம் வைத்துட்டு நம்ம சிதறு தேங்காய் உடைக்கும் பொழுது பல பிரச்சனைகள் தடைகள் தீரும். அதாவது சிதறு தேங்காய் உடைத்து பிரார்த்தனைகள் நிறைவேற்றும் பக்தர்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றும் ஒரு வரப்பிரசாதம் இந்த கருடாழ்வார் கருடன் என்று சொல்லக்கூடிய மக்கள் உடைத்து சிதறும் தேங்காயை எடுத்து கொப்பரை எண்ணெயாக செய்வதற்கு தனியாக பணியாட்கள்லாம் கூட ஒவ்வொரு கோயிலையும் வச்சுருக்காங்க. அது சரி. மற்றும் பெருமாள் அந்த கோவிலாக காட்டிலும் அந்த கோயில் கருடனுக்கு மட்டுமே ஏன் இத்தனை விசேஷம் அப்படிங்கிற விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி தென்னிந்தியாவில் முகமதியர்களுடைய படையெடுப்பு திருக்குருகூர் நம்மாழ்வாரை காப்பாற்ற அந்த கோயில் அர்ச்சகர்கள் ஆழ்வார் விக்கிரகத்தை எடுத்துக்கொண்டு பல்வேறு ஊர்களுக்கு பயணமாக சென்று வந்தனர். அந்த சமயத்தில் நம்மாழ்வார் வந்து விக்கிரகம் இருமுறை காணாமல் போன கூடிய அமைப்பு. அப்போ ஒவ்வொரு முறையும் கருடன் பறவையாக வந்து ஆழ்வார் விக்கிரகத்தை காட்டி கொடுத்ததாக வரலாற்று செய்தி உண்டு. அப்போ அர்ச்சகருடைய விக்கிரகத்தை பாதுகாப்பாக கொண்டு செல்லும்போது கேரளாவில் திருக்கணாம்பி அப்படிங்கிற கோழிக்கூட்டில் இருக்குது, அந்த பக்கத்தில் உள்ள ஒரு இடத்தில் நம்மாழ்வாரை வைத்து பூஜை செய்து பிறகு எடுத்து வந்ததாக ஒரு ஐதீக வரலாறு உண்டு, செய்தி வழியாக உண்டு. அதே போல் ஒரு சமயத்தில் ஸ்ரீரங்கத்தோடைய மீது முஸ்லீம் மன்னன் ஊலுகான் நம்சோ சொல்லும் முகமது பின் துக்ளக் என்னும் மன்னன் படையெடுத்து வந்ததாக ஒரு செய்தி உண்டு, வரலாற்று செய்தி. அது ஸ்ரீரங்கத்தில் உள்ள நம்பெருமாளையும் உபயநாச்சியார் அம்மையாரையும் காப்பாற்ற வேண்டு பிள்ளை லோகாச்சாரியார் என்னும் ஸ்ரீ வைஷ்ணவர் எடுத்துக்கொண்டு தெற்கு திசை நோக்கி வந்தார். இப்படி வந்த சில காலங்களில் கோதிஸ்குடியில் லோகாச்சாரியார் பரமபதம் எய்தினார். அதனால் அவருடைய சீடர்கள் நம்பெருமாளையும் நாச்சியாரையும் எடுத்துக்கொண்டு ஊர் ஊராக சென்று வழியில் கேரளாவில் திருக்கான்பி வந்து சேர்ந்தனர். இந்த இடத்தை தான் நாம் நம்பெருமான் நம்மாழ்வார்க்கு நம் வட்ட தன்னுடைய வட்ட மனையையும் ஒரு முத்து சட்டையையும் அணிந்தாராம், அளித்தாராம். அப்போ இரண்டு கோவில் மனிதர்களும் மீண்டும் தங்களது விக்கிரகங்களை எடுத்துக்கொண்டு செல்லக்கூடிய வழியில் திருக்குருகூர் அர்ச்சகர்கள் இனிய பயணம் தொடர்வது ஆபத்தானது, இனி வந்து பயணம் தொடர வேண்டாம் அப்படின்னு கருதி நம்மாழ்வாரை கேரளாவில் முத்திரிப்பூ மலை அடிவாரத்தில் ஓரிடத்தில் பத்திரமாக மண்ணில் அந்த சிலையை பத்திரப்படுத்தி வைத்துவிட்டு திருநகரிற்கு திரும்பி வந்துவிட்டனர். போர் மேகம் மறைந்த பின்னர் ஆழ்வாரை மீட்டு ஆழ்வார் திருநகரிக்கு நகரிக்கு கொண்டு வர சொன்ன சென்ற அந்த அர்ச்சகருக்கு ஆழ்வார்களை மறைத்து வைத்திருந்த இடம் தெரியாமல் தவித்தனர். அவங்களுக்கு மறந்து போயிடுச்சு. அப்போது ஆழ்வார் மறைந்திருக்கும் இடத்தின் அருகிலிருந்து ஒரு கருடபக்ஷி கூவி அர்ச்சகருக்கு காட்டி கொடுத்ததாம். அப்போ கருடர் ஒவ்வொரு விஷயத்துக்குமே வந்து பெருமாளை காட்டி கொடுக்கக்கூடிய வந்து வரலாற்று செய்தி உண்டு. அப்போ அர்ச்சகர் மிகுந்த சிரமப்பட்டு மீண்டும் ஆழ்வாரை எடுத்துக்கொண்டு ஆழ்வாரின் திருநகரிக்கு வந்தனர். இக்காலம் போல் அப்போது பேருந்து வசதியோ ட்ரெயின் வசதியோ எதுவுமே இல்லை. அப்போ இதனிடையே ஆழ்வார் திருநகரி முகமதியர் படையெடுப்பின் சீரழிந்து உருமாறி ஒரே வனமாகி விட்டது. எல்லாம் காடுமயமாக பண்ணிட்டானுங்க. அப்போ பலவிதமான மரங்களும் அத்துடன் பல புளிய மரங்களும் வளர்ந்து வந்து பெரிய விஷயமா போயிடுச்சு. ஆழ்வார்கள் 16 ஆண்டுகள் தவம் இருந்து அந்த புளிய மரம் எது என்று திருவாய்மொழிப்பிள்ளை மற்றும் அவர்களது சிஷியர்களால் கண்டுபிடிக்க கூட முடியல. அத்தனை காலம் ஆயிடுச்சு. அந்த நேரத்திலும் ஒரு கருடபக்ஷி வந்து இதனை நாம் இந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறது உறங்கா புலியை வனத்தில் வட்டமிட்டு காட்டி கொடுத்தது ஒரு கருட பக்ஷி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்போ வனத்தில் இருந்த கோவிலையும் கண்டுபிடித்து அந்த புனர் நிர்மாணம் செய்யக்கூடிய அமைப்பில் நம்மாழ்வார்கள் விக்கிரகத்தையும் பிரதிஷ்டை செய்து மறுபடியும் முறைப்படி வழிபாடு செய்ய ஆரம்பித்தார்கள். கருடாழ்வார் நம்மாழ்வாரை மீண்டும் ஆழ்வார் திருநகரிக்கு கொண்டு வந்து சேர்க்க பேருதவியாக இருந்ததாக வரலாற்று செய்தி உண்டு. அப்போ ஒவ்வொரு மாதமும் சுவாதி நட்சத்திரம் அன்னைக்கு இந்த ஊரில் கருடனுக்கு விசேஷமான திருமஞ்சனம் மற்றும் ஆராதனை எல்லாமே சிறப்பாக நைவேத்திய பொருட்கள் வச்சு நடைபெறும். இந்த ஆழ்வார் திருநகரியும் திருப்பதியும் ஒரே ஒற்றுமையுள்ள திவ்ய தேசங்களில் ஒன்றாகும். அதாவது திருக்குருகூரும் திருப்பதியை போல் ஒரு புராதனமான வராக சேஷ்தரம், ஒரு புராதனமான வராக சேஸ்தரம். இந்த ஊரில் ஆதியில் வந்து கருடாச்சியார், லக்ஷ்மி வராகனார், ஞானப்பிரான் போன்றவர்கள்லாம் இருந்தாங்க. அவருக்கு பின்னர் அவ்வூருக்கு வந்தவர் தான் ஆதிநாத பெருமாள் அப்படின்னு அர்த்தம். பொழிந்து நின்ற பிரான் அப்படிங்கிற ஒரு பெயர் நாமத்துடைய பொருள். திருமலை போலவே பின்னால் வந்த ஆதிநாத பெருமாள் வந்து இவ்வூரில் பிரபலியம் அடைஞ்சாங்க, புகழடைந்தார். ஆதிநாத பெருமாளும் ஆழ்வார் கோயிலில் இன்றும் அழைக்கப்படக்கூடிய அமைப்பில் இந்த கோயில் ஆதிநாதருக்கு வலபுறம் ஞானப்பிரான் சன்னதியும் உள்ளது. இந்த ஞானப்பிரான் சன்னதிக்கு எதிரில் ஒரு கோவிலின் சன்னதி கருடன் 4 கரங்களோட இருக்கிறார். அப்போ ஆப்போசிட்டில் தான் எப்பயுமே வந்து கருட பகவான் வந்து தன்னுடைய கரங்களால் ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய அமைப்பில் இருக்கும். 2 கரங்களிலும் சங்கு சக்கரங்களை ஏந்தியவாறும், இடது பக்கம் கீழ்கரம் அபயஹஸ்தமாகவும் வலது கீழ்கரத்தில் நாகனை ஏந்தியவாறும் காட்சி தரக்கூடிய சிறப்பான அமைப்பு. பொதுவாக அனைத்து திவ்ய தேசம் மற்றும் உள்ள பெருமாள் கோயில்களில் கருடன் இரு கரங்களையும் கூப்பி அஞ்சலி செய்தவாறு இருப்பார்கள். ஒரு சில கோயிலில் கரங்களில் சங்கு சக்கரம் தரித்திருந்தாலும் பொதுவாக இரு கரங்களிலும் அஞ்சலி செய்தவாறேதான் பெருமாள் கோவில்களில் இருப்பார். இந்த மாதிரி ஒவ்வொரு கோயிலுடைய சிறப்பம்சம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ இதில் இவ்வாறு வந்து 4 கரத்தனாக காட்சி தரக்கூடிய கருட பகவானுக்கு இவ்வளோ விசேஷம் உண்டு. காரணம், பெருமாள் வராக அவதாரம் எடுத்து பூமியை மீட்க கடலுக்குள் செல்லும்போது தன்னுடைய சங்கு சக்கரங்களை கருடனிடம் தான் கொடுத்தாராம். அப்போ கருட பகவான்கிட்ட கொடுத்துட்டு தான் அவர் வந்து கருடனை அவற்றை ஏந்தி கொண்டு இங்கு வராக பெருமாள் முன் நிற்கிறார் அப்படிங்கிற ஒரு வரலாற்று செய்தி. நமக்கு சந்தர்ப்பம் கிடைத்தால் ஒரு முறை சுவாதி நட்சத்திரம் அன்று ஆழ்வார் திருநகரி சென்று வழிபாடு கருடனையும் பெருமாளையும் நம்ம வந்து உறங்காப்புலி ஆழ்வாரை உறங்காப்புலியை ஆதிநாதரையும் ஞான பிரானையும் சேவித்து வந்தால் நல்ல ஆசீர்களும் நல்ல ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையில் முன்னேற்றமும் தடையில்லாத ஒரு விஷயம் எல்லாமே வந்து நமக்கு நடைபெறும். ஜெய் ஸ்ரீராம், ஸ்ரீராம ஜெயம். ஒவ்வொருத்தரும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை போடுங்க. ஸோ நம்ம எல்லாருமே சுவாதி நட்சத்திரம் அன்று வருடந்தோறும் மாதந்தோறும் தொடர்ந்து நம்ம வழிபாடு எடுக்க எடுக்க லக்ஷ்மி நாராயணனுடைய நரசிம்மருடைய நம்மளுடைய கஷ்டங்களெல்லாம் போக்கி செல்வ வளமும் ஆரோக்கியமான செல்வ செழிப்பையும் தருவார் அப்படிங்கிறத சொல்லி வாழ்த்தி வணங்கி அடுத்த பதிவில் சந்திப்போம். ஓம் நமோ நாராயணாய.